இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தங்க கையிருப்பு கொண்ட நாடுகளை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுல அறுநூத்தி பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து டன் தங்கத்துடன் முதல் பத்து இடங்கள்ல வகிப்பது நெதர்லாந்துங்க. அடுத்து உலக அளவில் அதிக தங்கம் கையிருப்பு கொண்ட நாடுகளுடைய பட்டியலில் ஒன்பதாவது இடத்தை பிடித்திருப்பது இந்தியா. இந்தியா கிட்ட எட்நூறு புள்ளி எழுபத்தி எட்டு டன் தங்கம் வைத்திருக்கு. அடுத்து நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஏழு டன் கையிருப்புடன் எட்டாம் இடம் வகிப்பது ஜப்பான்ங்க. ஆயிரத்தி நாற்பது டன் தங்கத்தை வைத்திருக்கும் சுவிட்சர்லாந்து இந்த தங்க பட்டியல்ல ஏழாவது இடத்தை வகிக்குது. தங்க பட்டியல்ல ஆறாவது இடத்தை வகிப்பது எது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி ஒரு புள்ளி ஐம்பத்தி மூணு டன் தங்கத்தை சேமித்து வைத்து பட்டியல்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருப்பது சீனாங்க. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி நாலு டன் தங்கத்தை கையிருப்பு வைத்துக் கொண்டு ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கும் நாடு ரஷ்யா. ரெண்டாயிரத்து நானூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு டன்களுடன் உலக பட்டியல்ல நான்காவது இடத்தை பிடித்திருக்கும் நாடு பிரான்ஸ். ரெண்டாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி எண்பத்தி நாலு டன் தங்கத்தை கையிருப்பில் கொண்டது மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கும் நாடு இத்தாலி. மூவாயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஐந்து டன் எடை கொண்டு உலக அளவில் தங்க கையிருப்பில் இரண்டாவது இடம் பிடித்திருக்கும் நாடு ஜெர்மனி. கடைசி ஒன்பது நாடுகளினுடைய தங்க கையிருப்பில் மொத்த கூட்டுத்தொகையில் முக்கால் பங்கை வைத்திருக்கும், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத தங்கத்தை வைத்திருக்கும் நாடு முதல் இடத்தை வகிக்குதுங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்து நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு டன் தங்கத்தை கையிருப்பு கொண்ட நாடு, அதுவும் முதல் இடத்தில் வகிக்கும் நாடு அமெரிக்கா தாங்க.